ஆமென். மகா பெரிய ஊழியத்தை செய்த ஒரு தேவ மனிதன். அவர் வந்து ஒவ்வொரு நாளும் இரவிலே கன்வென்ஷன் கூட்டம் முடிச்சுட்டு வந்ததற்கு பிறகு தெருவில் போய் சுவிசேஷம் சொல்றது அவருடைய வழக்கம். அப்ப யாருக்கு அவர் சுவிசேஷம் சொல்றாரோ அந்த சுவிசேஷம் சொல்ற அந்த நபருடைய பேரை, அந்த அவருடைய இடத்தை எழுதி வைப்பார். பேப்பர்ல எழுதி, அவருடைய டைரியில எழுதி வச்சு அவர் ஜெபம் பண்ணுவார். ஒரு பக்கத்துல அந்த நபருடைய பேரு, இன்னொரு பக்கத்துல அந்த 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 பேப்பரை வந்து அப்படியே பிளாங்க் அப்படியே எதுவுமே எழுதாம விட்டுருவாரு. அப்போ அவருக்கு சுவிசேஷம் சொன்னதுக்கு அப்புறம் அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு அவர் ரட்சிக்கப்பட்ட உடனே அவருக்கு சுவிசேஷம் அறிவித்த டேட்டும் அவர் ரட்சிக்கப்பட்ட டேட்டும் இப்படி அவர் டைரியில எழுதுகிறது அவர் வழக்கம். அப்போ நிறைய பேரை இந்த மாதிரி ஆயத்தப்படுத்திட்டாரு. அவர் ஒரு நாள் மரித்து போனார். இது நடந்த சம்பவம். அவர் மரித்து போகும்போது என்னன்னா, அவருடைய அடக்க ஆராதனையில நிறைய பேர் வந்து சாட்சி சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அதுல வந்து ஒரு அவருடைய பையன் சொன்னானாமா, எங்க அப்பா வந்து டைரி எழுதுகிற பழக்கம் அவருக்கு இருந்துச்சு, அவருடைய டைரியில நிறைய சாட்சி இருக்குது, அவர் சுவிசேஷம் சொன்ன மனிதர்கள் அவங்க ரட்சிக்கப்பட்டதெல்லாம் சாட்சி நிறைய இருக்குது அப்படின்னு அந்த டைரியை எடுத்துட்டு வந்தாங்க. அந்த டைரியில எல்லா பக்கங்களும் வந்து ஃபில் ஆயிருச்சு. அப்படின்னா யாருக்கெல்லாம் அவர் சுவிசேஷம் சொன்னாரோ அவங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட்டார்கள். ஆனா ஒரே ஒரு பக்கம் மட்டும் பூர்த்தி ஆகாம இருந்துச்சு. யார் அப்படின்னா அவருடைய மகன், அவருடைய பையன். அப்போ ஒரு பேஜில் அவர் எழுதி வச்சிருக்கிறாரு, என் பையனுக்காக இத்தனை நாட்கள் சுவிசேஷம் சொன்னேன், என் பையனுக்காக இந்தந்த மாதிரியெல்லாம் பேசினேன், அவன் ஒரு நாள் ரட்சிக்கப்படுவான்னு ஒரு பக்கத்தில் எழுதி இன்னொரு பக்கம் அப்படியே ஃப்ரீயா இருந்துச்சு. அந்த அடக்க ஆராதனையில் அந்த டைரியை வாசித்த அந்த நபர் அவர் சொல்றாராமா, இந்த டைரியில இருக்கிற எல்லா பேஜும் ஃபில்லாக இருக்கு, ஒரே ஒரு பேஜ் மட்டும்தான் ஃப்ரீயா இருக்குது, இந்த ஒரு மனிதன் மட்டும்தான் இன்னும் தொடப்படலை அப்படின்னு சொன்னவோடு அந்த அடக்க ஆராதனையில அந்த அந்த ஐயாவனுடைய பையன் கையை தூக்கி, இல்லை இல்லை, இத்தனை நாட்களும் அவர் உயிரோடு இருக்கும்போது தான் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டதா அவர் எழுதியிருந்தாரு, அவர் மரணத்திலையும் ஒரு நபரை ரட்சிப்புக்குள்ள நடத்தினார் அப்படின்றதுக்கு நான் தான் சாட்சி, என் பேர் அதுல எழுதுங்க, என்னுடைய பேர் அதுல எழுதுங்க, நாம் வெறும் ரட்சிக்கப்பட்டவன் மட்டும் இல்ல, எங்க அப்பா விட்டு போன ஊழியத்தை இன்னையிலிருந்து நான் செய்ய தொடங்குவேன்னு அந்த அடக்க ஆராதனையில அந்த பையன் ஒப்பு கொடுத்தான். அப்ப நான் நம்புறேன், கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகாவிடில் பலன் கொடுக்காது, செத்ததே ஆகில் மிகுந்த பலம், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் ஜெபம் வீண் போகாது, உன்னுடைய உபவாசம் வீண் போகாது, உன்னுடைய கண்ணீர் வீண்.